என் அன்பு சகோதர சகோதரிகளே, வணக்கம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. திருப்பலியில் அந்த 10 நிமிடம் மிக முக்கியமான நேரம். எந்த நேரம் சொல்லுங்களேன்? எது அந்த 10 நிமிடம்? கொஞ்சம் கெஸ் பண்ணி பாருங்களேன். நீங்கள் நினைக்கிறதும் நான் சொல்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போம். இப்போ ஜெபிப்போம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருக, உம்முடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதையும் தீமையிலிருந்து ரட்சித்தருளும். ஆமென். மாணவர்களே, மெஜுகுரியில் அன்னை மரியாள் காட்சி கொடுத்தாங்க. ஒவ்வொரு நாளும் மரியாள் அங்கே தோன்றுகிறார். ஆனால் மெஜுகுரியில் மரியாள் தோன்றுவது முக்கியமான மைய நிகழ்வு இல்லை. ஒவ்வொரு நாளும் மாலை திருப்பலி தான் அங்கே மைய நிகழ்வு. ரெண்டும் ஒன்றோட ஒன்று பின்னி பிணைந்திருக்கிறது. மிக அற்புதமாக இருக்கும். மாலையில் திருப்பலி, திருப்பலிக்கு முன்னாடி இங்கே ஜெபமாலை நடக்குது. நம்ம ஊரில் நடக்கிறது மாதிரி தான். அந்த ஜெபமாலை ஆரம்பித்து அந்த திருப்பலிக்கு முன்னாடி ஒரு 15-20 நிமிஷத்தில் மரியாள் அங்கே தோன்றுகிறார். இது டெய்லி நடக்குது. அவருடைய காட்சியாளர்கள் மரியாளை பார்க்குறாங்க. மரியாள் அப்பவும் என்ன சொல்கிறாங்கன்னா, என்னை காண முடியாத மற்ற மக்களும் என்னை காண்பதாக நினைத்து கொண்டு உள்ளத்திலே நீங்கள் என்னை வரவேற்றுக் கொள்ளுங்கள். காட்சியாளர்கள் கொடுக்கிற அதே அருளை நான் உங்களுக்கும் கொடுப்பேன். அப்போ கலந்திருக்கிற எல்லா மக்களும் மரியாளை உள்ளத்தில் ஏற்றுக்கொள்கிறாங்க. மரியாளுடைய ஆசீரை பெறுறாங்க. மரியாள் அங்கே இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் அப்படியே அரவணைச்சு கூட்டிகிட்டு திருப்பலிக்கு கொண்டு போகிறாங்க. நம்மோடு திருப்பலியில் பங்கேற்று ஒப்பு கொடுத்து நமக்காக செபிக்க மன்றாட மரியாள் அங்கே இருக்கிறாங்க. எவ்வளோ அற்புதமான விஷயம் பாருங்கள். அப்போது அந்த காட்சியாளர்களில் ஒருவர் விக்கா. அந்த மெஜுகோரியில் பணியாற்றக்கூடிய அருட்சகோதரி இம்மானுவேல் மல்லாட் அந்த விக்காட்ட கேட்குறாங்க, மெஜுகோரியில் மாதா நிறைய செய்திகள் கொடுத்தாங்களே, திருப்பலியை பற்றி திருவிருந்தை பற்றி மாதா எதுவும் சொல்லியிருக்கிறாங்களா? விக்கா சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் சொல்லியிருக்கிறாங்க. மரியாளோட செய்தியை வாசிக்கிறாங்க.
அன்பு குழந்தைகளே, திருவிருந்தில் என் மகனை உங்கள் இதயத்தில் பெற்றுக்கொண்டு நீங்கள் உங்கள் இருக்கைக்கு போன பின்பு மற்றவர்களை பார்க்காதீர்கள், பராக்கு பார்க்காதீர்கள், குருவானவரை தீர்ப்பிட வேண்டாம். முழந்தாள் படியிட்டு 10 நிமிடமாவது என் மகனோடு உங்கள் உள்ளத்தில் உள்ளதையெல்லாம் பேசுங்கள். குறைந்தது 10 நிமிடமாகும். ஏனெனில் அந்த நிமிடம்தான் உங்கள் வாழ்வின் மிக புனிதமான நேரம். அன்பு குழந்தைகளே, என் மகன் உங்கள் இதயங்களில் உயிரோடு வரும்போது உங்கள் இதயங்களில் நீங்கள் அவரை வரவேற்று ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் உள்ளே நுழையட்டும். அவருக்கென்று நேரம் ஒதுக்குங்கள் மரியாள் சொல்கிறார். மெஜுக்குரியில் இன்றைக்கும் இது நடக்குது. இந்த 10 நிமிடம் நற்கருணை வாங்கிய பின்னால் இன்றைக்கும் மெஜுக்குரியில் நன்றி இறைவேண்டல் ஆண்டவரோடு இணைகிற அந்த அனுபவ நேரம் ஆசீர்வாத நேரமாக நடந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாவது, நம்ம நற்கருணை கொடுக்கறதுனால ஒரு இயந்திரத்தனமாக இயேசு நமக்குள்ளே வரலை. நம்ம இயந்திரத்தனமாக இருக்கலாம், ஆனால் இயேசு தான் மிகவும் அன்பு செய்கிற ஒரு நண்பரை சந்திக்க பேரன்போடு நம்மை தேடி வருகிறார். அவர் வரும்போது வெறுங்கையாக வர்றதில்லை. இன்னும் சொல்லப்போனால் மாபெரும் கொடையாகிய தன்னை மட்டுமே கொடுப்பதற்காக அவர் வரலை. ரோமியர் 8:32 சொல்லுது பாருங்க, அவரோடு கூட அனைத்தையும் கொடுப்பதற்கு வருகிறார். இயேசுவிடம் உள்ளதெல்லாம் நம்முடையதாக கொடுக்க வருகிறார். அவற்றில் இருக்கிற அன்பு, அருள், ஆசீர், கொடைகள், நன்மைத்தனங்கள், இரக்கம், மகிழ்ச்சி, அமைதி, தூய்மை, சுகம், விடுதலை எல்லாத்தையும் கொடுக்க வரார். ஆனால் இதை அறியாமல் வழக்கம் போல் ஒரு பழக்க தோஷத்தில் நற்கருணை வாங்குற மாதிரி வாங்கிக்கிட்டு வாங்கினதுக்கப்புறம் உட்காந்து கதை பேசினோம்னா, பராக்கு பார்த்தோம்னா, இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா நற்கருணை வாங்குகிற வரைக்கும் எல்லாம் பக்தியாக போய்கிட்டு இருக்கோம். நற்கருணை வாங்கினதுக்கப்புறம் தான் கோயிலில் பேச்சு, சலசலப்பு, பக்கத்தில் பேசுகிறது, சண்டை போடுறது, கோயிலில் திருமண ஓலை வாசிக்கிறது, குருவான ஒரு அறிவிப்பு கொடுக்கறது, கோயிலுக்கு நன்கொடை கொடுக்கறத பற்றி பேசுகிறது, வராதவனை திட்டுறது, சாபம் போடுறது எல்லாம் எப்போ நடக்கு? நற்கருணை வாங்கினதுக்கு அப்புறம் தான் நடக்கு.
அப்போது இயேசு நமக்குள்ளே வந்த பின்னால் காத்திருக்கிறார். அவன் இதயத்தை திறக்க மாட்டானா, அந்த இதயத்துக்குள்ள நுழைய மாட்டானா, என்னைய திரும்பி பார்க்க மாட்டானா, என்னோட பேச மாட்டானா? பொறுமையாக காத்திருக்கார், எதிர்நோக்கோட காத்திருக்கிறார். ஆனால் காத்திருந்து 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 கடைசி வரைக்கும் அந்த இதயம் இயேசுவுக்காக திறக்கப்படலை. இயேசுவை நினைக்கலை, இயேசுவோட பேசலை, இயேசுவோட ஒன்றிணையலை. இயேசு நொந்து போய் நொறுங்கி போய் மிக வேதனையோடு அந்த ஆன்மாவை விட்டு வெளியேறுகிறார். அந்த ஆன்மாவும் அந்த மனிதனும் வெறுமையாக வீட்டுக்கு போகிறார்கள். இதுதான் முக்கியமான விஷயம். இயேசு மிகவும் நொறுங்கி போகிறார். எவ்வளவு அன்போட எவ்வளோ ஆர்வத்தோடு வந்தார். ஆனால் கண்டுகொள்ளாமல் புறக்கணிக்கிற மக்களோடு வேதனை. ஏன்னா பொதுவாக நான் எப்பவும் சொல்வேன், திருப்பலியில் தான் ஆண்டவருக்கு அதிகமான அவமரியாதையும் வேதனையும் உண்டாகிறது. இயேசு புனித பௌஸ்தீனாவுக்கு சொன்னார். அவருடைய டைரி எண் 1447 திருவிருந்து பெறுகிற ஆன்மாக்கள் மிக அரிதாகவே என்னோடு இணைகிறார்கள் என்பது எனக்கு விவரிக்க முடியாத வேதனை. ஆன்மாக்களுக்காக நான் காத்திருக்கிறேன், ஆனால் அவர்கள் கண்டுகொள்ளாமல் போய்விடுகிறார்கள். அவர்களை உண்மையாகவே நான் அன்பு செய்கிறேன், ஆனால் அவர்கள் என்னை நம்பவில்லை. என்னுடைய அருளை தாராளமாய் நான் கொட்ட விரும்புகிறேன், ஆனால் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை. என்னை ஒரு உயிரற்ற பொருளாகவே அவர்கள் கையாளுகிறார்கள், பெறுகிறார்கள். ஆனால் அதே வேளையிலே என் இதயமோ அன்பாலும் இரக்கத்தாலும் நிரம்பியுள்ளது. இயேசு என்ன சொல்றார் பாருங்க, உயிரற்ற பொருளாக என்னை கையாளுகிறார். பல இடங்களில் திருப்பலியில் திருப்பலி ஒப்பு கொடுக்கிறவரும் பங்கேற்கிறவர்களும் நற்கருணை கொடுக்கிறவர்களும் வாங்குகிறவர்களும் எல்லாம் பார்த்தீங்கன்னா உயிரற்ற பொருளை கையாள்வதைப் போலத்தான் கையாளுகிறார்கள். உயிருள்ள பேரன்பு கொண்ட இயேசுவை கையாள்வது போல இல்லை. அந்த உயிரற்ற பொருளை கையாளுற மாதிரி நாம் பெற்றுக்கொள்றதுனால தான் நம் என்ன நடக்கு, இது எவ்வளோ முக்கியமானது, இயேசு எப்படி வருகிறார், என்னெல்லாம் கொண்டு வராருன்னு தெரியாமல் நாம் வந்தபடியே வெறுமையாக வீட்டுக்கு போகிறோம். இது ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். ஆனால் மாறாக ஒரு நல்ல ஒப்புரவு அருட்சாதனம் செஞ்சு திருப்பலிக்கு போகிறதுக்கு முன்னாடியே, வீட்டில் கிளம்பும் போதே, இல்லை 2 நாளைக்கு முன்னாடியே நான் திருப்பலிக்கு போக போகிறேன், இயேசு எனக்குள்ளே வரப்போகிறார், என் அன்பர் எனக்குள்ளே வரப்போகிறார், நான் அவரோடு இணைய போகிறேன். இயேசு இப்படி ஒரு அன்போடும் ஆர்வத்தோடும் நம்ம இயேசுவை போய் நற்கருணையில் பெற்றுக்கொள்வோம் என்று சொன்னால் அது மிகப்பெரிய மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, ஆசீராக நமக்கு மாறும். அது இயேசுவே சொல்லியிருக்கிறார். புனித ஃபவுஸ்டீனாவுக்கு சொல்லியிருக்கிறார். 1385வது எண்ணில் சொல்கிறாரு, திருவிருந்து வழியாக ஒரு மனித ஆன்மாவுக்குள் நுழைந்து அந்த ஆன்மாவோடு என்னை இணைத்து கொண்டு என்னுடைய எல்லா அருளையும் கொடுப்பதே எனக்கு ஆனந்தம். பாருங்க, அவர் நம்மளை அன்பு செய்கிறது மட்டும் இல்லை, நம்மோட இணைகிறார். பாருங்க, கடவுளுடைய அருளை பெறுறதுக்கு, கடவுளோட இணைகிறதுக்கு, அவருடைய கடைக்கண் பார்வை கிடைக்காதாங்கிறதுக்காக மனுஷன் எங்கெல்லாம் போகிறான்? காட்டுக்கு போகிறான், மலைக்கு போகிறான், பல வெளிநாடுகளுக்கு போகிறான், எங்கெல்லாமோ தேடி போகிறான். பாருங்கள், கிடைச்சதா கிடைக்கலையா ரெண்டாவது விஷயம். ஆனால் கடவுள் எவ்வளோ பேர் இரக்கத்தோட பேரன்போட இந்த திருப்பலிங்கிற அருட்சாதனத்தில் நமக்கு தகுதியே இல்லாட்டாலும் கூட கடவுளே நமக்குள்ளே வந்து கடவுளே நம்மோட இணைகிறார். பாருங்க, எவ்வளோ பெரிய விஷயம். இதில் அவருக்கு பேரானந்தம். அப்போ நமக்கும் அது ஆனந்தமும் ஆசீராக இருக்க வேண்டும். ஆண்டவர் நம்மோட இணைகிறது. இப்போ ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணி இருக்குது, அதில் மை எழுதுகிற மையை ஒவ்வொரு சொட்டாக ஊற்றுங்களேன். ஒரு சொட்டு ஊற்றுனதும் அந்த மை அப்படியே இந்த தண்ணி ஃபுல்லாக ஊடுருவி பரவி, அப்புறம் ஒரு சொட்டு, அப்புறம் ஒரு சொட்டு, நீ ஊற்ற ஊற்ற என்ன ஆகுது? அந்த மை அப்படியே அந்த தண்ணியில் இருக்கிற எல்லா மூலக்கூறுகள், செல்கள் எல்லாத்துலேயும் அப்படியே ஊடுருவி பரவி கலந்து இணைஞ்சு நிற்கிது பாருங்கள். ஆங்கிலத்தில் அசிமிலேஷன் அண்ட் டிரான்ஸ்ஃபர்மேஷன் சொல்லுவாங்க. அதுதான் நமக்குள்ள நடக்கு. இயேசு நமக்குள்ள ஒவ்வொரு செல்லாக அணுவாக ஊடுருவி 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 நமக்குள்ளே இணைஞ்சு நாம் அவராக மாறக்கூடிய மிகப்பெரிய உன்னதமான ஒரு இணைப்பு, ஒரு மாபெரும் மறைபொருள். இன்னும் சொல்லப்போனால் வான தூதர்கள் இதை கண்டு முகங்குப்புற விழுந்து கிடக்கிற அவங்களுக்கு கூட அந்த பாக்கியம் கிடைக்கலங்க. அவ்வளோ பெரிய நிகழ்ச்சி நற்கருணை வாங்கினதுக்கு பின்னாடி நடக்குது. அப்போ எவ்வளோ ஒரு பரிதாபமான நிலைமை பாருங்களேன். எதுக்காக ஆலயத்துக்கு வரமோ, எதுக்காக திருப்பலிக்கு வரமோ, அது எதுவுமே நடக்காமல் வீட்டுக்கு போகிறோம் பாருங்க. இன்றைக்கு நாம் ஒரு மாற்று கலாச்சாரத்தை உருவாக்கணும். ஆனால் இன்றைக்கு திருப்பலி என்பது குரங்கு கையில் கிடைத்த பூமாலையை போல இருக்கிறது.
அதிலே குருக்களோ துறவிகளோ மக்களோ, நாம் இன்றைக்கு மாற்று கலாச்சாரத்தை உருவாக்க வேண்டும். எல்லா இடத்துலையும் ஒரு கிரியேட்டிவ் மைனாரிட்டி என்று சொல்லுவாங்க. உண்மையிலே ஒரு படைப்பாற்றல் மிக்க புதியதை செய்ய விரும்புகிற, மாற்று செய்ய விரும்புகிற ஒரு சிறுபான்மையினர், அது நீங்களாக இருக்கலாம். இன்றைக்கு குருக்களை கேட்குறேன், பங்கு தந்தைகளை கேட்குறேன், தயவு செய்து உங்கள் பங்கில் அதை செய்யுங்க. நான் ஒரு பங்கில் பங்கு தந்தையாக இருக்கும்போது நற்கருணை வாங்கினதுக்கு பின்னாடி இந்த திருமண ஓலை, அறிவிப்பு, அவனை திட்டுறது போகிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. திருப்பலியில் காணிக்கை பாடலுக்கு முன்னாடியே மறைவுரை முடிஞ்சதுமே திருமண ஓலை, அறிவிப்பு எல்லாம் முடிச்சிடுறது. நற்கருணை வாங்கினதும் எல்லாரும் அவங்கவுங்க இடத்துல முழங்கால் போடணும். 10 நிமிடம் நன்றி, புகழ்ச்சி, ஆண்டவரோடு இணைந்து அன்பிலே அத்தனை மக்களும் முழங்கால் படியிட்டு செபிப்பார்கள். அது அந்த பங்கிலே மக்களுக்கு மிகப்பெரிய ஆசிரியையும் அற்புதத்தையும் கொண்டு வந்தது. இன்றைக்கு தயவு செய்து குருக்கள் உங்கள் பங்கில் அதை செய்யுங்க. நற்கருணை வாங்கினதுக்கப்புறம் அதை புனிதமான நேரமாக தயவு செய்து தயவு செய்து நீங்கள் மக்களுக்கு கொண்டாடுங்கள். சரி, பங்கு தந்தை செய்யலை, ஆனால் நீங்கள் தனிப்பட்ட முறையில் இதை இந்த 10 நிமிடத்தை கடைப்பிடிக்கிறதுக்கு யாரும் உங்களுக்கு என்ன தடையாக இருக்க போகிறாங்க? நற்கருணை வாங்கினது முழங்கால் போடுங்க. 10 நிமிடம் கண்களை மூடி இயேசுவோட பேசுங்க. இயேசு உங்களோட இணைஞ்சிருக்கிறத உணர்ந்து பாருங்கள். அவர் கொடுக்குற எல்லா ஆசிரிய அருளையும் பெற்றுக்கொள்ளுங்க. நம் அருளாசி பெறுவது ஒன்று, இரண்டாவது இயேசுவை வேதனையும் அவமரியாதையும் நாம் செய்யக்கூடாது. ஒரு புதிய கலாச்சாரத்தை நாம் உண்டாக்குவோம். நிச்சயமாக திருப்பலிக்கு முன்பாகவே நாம் சென்று திருச்செபமாலையிலே நாம் செபிப்போம். மரியாள் வருவார், அவரோடு கூட நம்ம கரம் பிடித்து திருப்பலிக்கு போவோம். நற்கருணை வாங்கிய பின்னால் இயேசுவோடு இணைவோம். விண்ணகம் நமக்குள்ளும் இந்த மண்ணகத்தில் வரும். ஏன்னா புனித பௌஸ்தீனாவுக்கு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் பாருங்க, டைரி எண் 1810 பார், நான் உன்னோடு ஒன்றிணைய என்னுடைய விண்ணக அரியணையை துறந்துள்ளேன். நீ பார்ப்பதெல்லாம் மிகவும் சிறியதே. எது நற்கருணை வாங்கிறது, நற்கருணை உட்கொள்கிறது? ஏற்கனவே உன் ஆன்மா அன்பால் மயக்கமுற்றுள்ளது. என்னை என்னுடைய மாட்சியில் காணும்போது, எப்போ விண்ணகத்தில், உன்னுடைய இதயம் எவ்வளவு வியப்பில் ஆழ்ந்திருக்கும். ஆனால் நிலை வாழ்வு ஏற்கனவே திருவிருந்து வழியாக துவங்க வேண்டும் என்று சொல்ல விரும்புகிறேன். ஒவ்வொரு திருவிருந்தும் கடவுளோடு நிலை வாழ்வு முழுவதும் இணைந்திருக்க தகுதியாக்குகிறது.
ஏன்னா திருவிருந்து தானே விண்ணகத்தின் முன் சுவை. நான் எப்பவுமே சொல்வேன், நம்ம கோயிலுக்குள்ளே நுழைஞ்சிட்டோம்னா நம்ம மோட்சத்துக்கு போகிற மாதிரியான அனுபவம். மோட்சத்தில் யார் இருக்கா? இயேசு இருக்கிறார். யார் இருக்கா? புனிதர்கள் இருக்கிறாங்க. யார் அவங்கெல்லாம் எங்கே இருக்காங்க? நற்கருணை இருக்கிற நம்முடைய ஆலயத்தில் இருக்கிறாங்க. நீங்கள் கோயிலுக்குள்ளே போய் முழங்கால் போட்டால் அங்கே மோட்சம் இருக்கிறது. திருப்பலியில் இன்னும் நற்கருணை உட்கொண்ட பின்னால் நமக்கு விண்ணக அனுபவம். நற்கருணை, திருவிருந்து, திருப்பலி, விண்ணகத்தின் முன் சுவை. நம்ம எந்த அளவுக்கு திருப்பலியிலே நாம் நல்ல முறையிலே தரமான முறையிலே கலந்து கொண்டு நற்கருணை பெற்றுக்கொள்கிறோமோ அதை போலதான் விண்ணகத்திலே நமக்கு மாட்சியும் மகிழ்ச்சியும் இருக்கும். வணக்கத்துக்குரிய மார்த்தே ராபின்னு சொல்லியிருக்கிறார். 50 ஆண்டுகள் நற்கருணை மட்டுமே உட்கொண்டு வாழ்ந்தவர் சொல்லியிருக்கிறார். எனவே இயேசு நமக்காக விண்ணக அரியணையே துறந்து நம்மிடம் வருகிறார். அவரோடு இணைந்து விண்ணக மகிமைக்கு நம்மை நாம் தகுதியாக்குவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக, தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுது எப்பொழுதும் என்றென்று இருப்பதாக. ஆமென்.
Be here with your presence.